வடமாகாண மட்ட மரதோட்ட போட்டியிலே முதலிடம் பெற்ற வீரன். எனவே இந்த சிறப்பான முறையிலே இந்த வீரன் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார். தயவு செய்து மோட்டார் சைக்கிளில் வருபவர்கள் ஓரமாக வருமாறு உங்களை வேண்டுகின்றோம். 2024ஆம் ஆண்டு இந்த கந்தசாமி பத்மநாதன் அவர்களுடைய அனுசரணையோடு இந்த மாபெரும் மரதோட்ட நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே பல வீரர்களை உருவாக்க வேண்டும், பல சாதனையாளர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக குமுளமுனையை புறப்படமாக கொண்ட கந்தசாமி பத்மநாதன் அவர்கள் நீண்ட நாள் கனவு, அவருடைய கனவு இருக்கின்ற அனைத்து பாடசாலைகளையும் சேர்ந்த ஒரு முறையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே சிறப்பு நிகழ்வாக கருதுகின்றோம். 2024ஆம் ஆண்டு நிகழ்வு இந்த குமுளமுனை கிராமத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தண்ணீர் வழங்கி ஒத்துழைப்பு நல்குமாறு உங்களை வேண்டுகின்றோம். 2024ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிகழ்வு முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கின்ற வீரர்களை ஒன்றிணைக்க வேண்டும். அந்த எங்கு ஆரம்பித்தாலும் அந்த குமுளமுனை கிராமத்திலே முடிவடைய வேண்டும் என்பதே அவருடைய சிந்தனையை அவர் மாறவிடாமல் தனது கிராமத்தை மறக்காமல் இந்த நிகழ்விலே குமுளமுனையாக இருக்க வேண்டும் என்பதே அவருடைய சிந்தனை. எனவே அப்படியான நெல்லுள்ளம் கொண்ட அந்த அன்பன் இங்கே வருகிறது. நேரடியாக இந்த நிகழ்வை சிறப்பித்த வண்ணம் இருக்கின்றார். ஒரு சிறப்பு நிகழ்வாக கருதுகின்றோம். ஒரு முல்லைத்தீவு மாவட்டத்திலே மாவட்ட மட்ட நிகழ்வு ஆரம்பித்தாலும் முடிவடைகின்ற இடம் குமுளமுனையாக இருக்க வேண்டும் என்பதே நம்முடைய சிந்தனையாளுடைய எண்ணம், நம்முடைய அனுசரையாளுடைய எண்ணம். அவருடைய எண்ணத்தை ஒரு கணம் பாராட்டுகின்றோம். எனவே உங்களுடைய குமுளமுனை கிராமத்தினுடைய அந்த மண்ணை ஒரு கணம் முத்தமிடுகின்றோம். இருவரும் இணைந்து இந்த நிகழ்வை சிறப்பித்த வண்ணம் இருக்கின்றார்கள். உண்மையிலேயே அவருடைய எண்ணம், அவருடைய சிந்தனை எல்லாம் இந்த குமுளமுனை கிராமத்திலேயே தான். என்று மரதோட்டம் ஆரம்பித்தாலும் முடிவடைகின்ற இடம் குமுளமுனை கிராமமாக இருக்க வேண்டும் என்பதே இவருடைய சிந்தனை. இப்படி கிராமத்தை ஒரு கணம் பாராட்டுகின்றோம். இரண்டாவதாக இங்கே ஒரு பாரதி மகாவித்யாலயத்துடைய மாணவன் இங்கே வந்துவிட்டார். திருவள்ளுவர் சிலை திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. பல லட்சம் ரூபாய் பெறுமதியான அந்த சிலை, வாசகங்களை பொறிக்கப்பட்ட அந்த சிலை அங்கே பிரமாண்டமான முறையிலே திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. நம்முடைய மகாவித்யாலயத்தினுடைய அதிபர், நம்முடைய ஆசிரியர்கள் எல்லோரும் இங்கே ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக இந்த நிகழ்வை சிறப்பித்த வண்ணம்.
இந்த நிகழ்வு இன்னும் சொற்ப வேளையிலே நிறைவடைய இருக்கின்றது. எங்களுடைய கிராம மக்கள், இளைஞர்கள், மாணவர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இந்த நிகழ்வை கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையான நிகழ்வு எங்களுடைய, அது மட்டுமல்ல, எங்களுடைய குமுழமுனை கிராமத்தினுடைய பழைய மாணவன் சந்திரபாலன் அவர்களும் இங்கே, எங்களுடைய ஆயுர்வேத வைத்தியர் சந்திரபாலன் அவர்களும் இங்கே நேரடியாக இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். மனமார்ந்த நன்றிகள். அது மட்டுமல்ல, எங்களுடைய ஆலயத்தினுடைய தலைவர்கள் இந்த திருவள்ளுவர் சிலை பிரம்மாண்டமான முறையிலே திறந்து வைக்க வேண்டும் என்பதற்காக இரவு பகல் பாராமல் ஆசிரியர்களும் மாணவர்களும் அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மனமார்ந்த நன்றிகள். இதோ உங்களுடைய கைதட்டி கரவசப்படுங்கள். மாணவர்கள் வீதிக்கு நடுவிலே செல்ல வேண்டாம். அங்கே முடிவடைகின்ற நேரம் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள் மாணவர்கள். மாபெரும் 2024 இந்த ரோட் ரேஸ் ஆனது கந்தசாமி பத்மநாதன் அவர்கள் நேரடியாக வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பித்த வண்ணம் இருக்கின்றார். அது மட்டுமல்ல, நம்முடைய முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் கவாஸ் அவர்களும் இந்த நேரடியாக இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். மனமார்ந்த நன்றிகள். இங்கே அதிபர்கள், அயல் கிராம அதிபர்கள், ஆசிரியர்கள் எல்லோரும் இங்கே இணைந்து சிறப்பிக்கிறோம். அங்கே கிராம மக்கள் எல்லோரும் அங்கே ஆங்காங்கே குழுவாக சேர்ந்து அங்கே தண்ணீர் வழங்கி அங்கே தாகசாந்திகளை அமைத்து அங்கே நேரடியாக இவர்களுக்கான ஒழுங்குகளை மேற்கொண்டிருந்தார்கள். எந்தவித அறிவித்தல் இல்லாமல் நாங்கள் உடனே வருகின்ற வீரர்களுக்கு அவர்கள் ஒத்துழைப்பை நல்குவதை விட்டு நாங்கள் பெருமையோடு அடைகின்றோம். ஏனென்றால் முல்லை மண்ணிலே இருக்கின்ற வீரர்களை உருவாக்க வேண்டும். முல்லை மாவட்டத்திலே இருக்கின்ற நீங்கள் உங்களால் இந்த 2024ஆம் ஆண்டுக்கான வீரர்
போத்தில வச்சுதான் லேஸ்.
அதாவது முடிவடைகின்ற நேரத்தை அண்மித்த வண்ணம் அவன் வேகமாக வந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. மனமார்ந்த நன்றிகள் ஐயா.
ஓரமாக நின்று இந்த நிகழ்வை கண்டுகளிக்குமாறு உங்களை வேண்டுகிறோம். ஆமா, கைதட்டி உங்களுடைய கரகோஷத்தை பெற்றவா உடையார்கட்டு மகாவித்தியாலய பயிற்றுவிப்பாளர் என்பதையும் உங்களுக்கு அறிவித்திருக்கின்றோம். இரண்டாவதாக ஒரு பெண் வீராங்கனை இங்கே வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய கரகோஷத்தை அள்ளி வழங்குமாறும் மாணவர்களுக்கு அன்பாக வேண்டுகின்றோம். எல்லோருக்கும் அங்கு ஆமாம், குமுழமுனை.
வந்து கொண்டிருக்கிறார்.